ஆளவந்தான் சதுஸ்லோகியில பிராட்டியுடைய பெருமையை நாலம் மாதம் இயற்கையா பகவதி தொத்வல்ல கோபி பிரபுன்னு நாங்கள் சாய்க்கிறோம். உன்னுடைய கணவனால கூட உன்னுடைய பெருமையை சொல்ல முடியாதுன்னு சாய்க்கிறோம். அந்த சாயில ஸ்தோத்திரம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டார். ஸ்தோத்திரம் கிம், ஸ்தோத்திரம்னா என்ன? கவிகள்லாம் ஸ்தோத்திரம் பண்றா, ஸ்தோத்திரம் பண்றாரு, அது என்ன அது அப்படின்னு சொன்னா, என் அந்நதீயான் குணான், யாரை பத்தி ஸ்தோத்திரம் பண்றாலோ அவனிடத்துல இருக்கக்கூடிய சிறப்பை கொண்டுதான் ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆனா அவன்கிட்ட எந்த தன்மையுமே இல்லாத ஒருத்தனை ஸ்தோத்திரம் பண்ணி அவன்கிட்ட இருக்கிறது பணம் ஒண்ணுதான், அந்த பணத்துக்காக அவனை ஸ்தோத்திரம் பண்ணணும்னாக்கா அப்போ அவன்கிட்ட இல்லாது இன்னொருத்தருக்கு இருக்கிறத இவனுக்கு ஏற்றி சொல்றது அப்படின்னு சொன்னா அது யாராவது ஒத்துக்கொள்ள. அப்போ உண்மையாகவே அந்த நற்பண்புகள் அதிசயங்கள்லாம் இருக்கக்கூடியவர்களை அதே சொற்களை கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணா அதுக்கு மதிப்பு வருமா? இல்லாதவன்கிட்ட ஏறிட்டு சொல்றது, ஏறிட்டு ஸ்தோத்திரம் பண்ணா அந்த ஸ்தோத்திரத்துக்கு அவன் மகிழ்ந்து போய் அவன் ஏதோ உபகாரம் பண்றான். அது லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அதாவது ஸ்தோத்திரம் நாம கிமாமனந்தி கவையா. அதனால எது அந்நியதீயான் குணானி, மற்றவர்கள் இருக்கிற குணங்களை கொண்டு குணம் இல்லாதவங்கிட்ட ஏறிட்டு சொல்றான். அதுக்கு மாறாக உங்ககிட்டயே எல்லா குணங்களும் இருக்கு, ஆனா அந்த குணங்களை உண்மையா சொன்னா அதெல்லாம் வீணா போயிடுது.